ஆனா மக்கள் இன்னைக்கு தெளிவா இருக்கிறாங்க, மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. இன்னும் மக்களை தெளிவுபடுத்ததான் வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நான் ஒரு நடைபயணத்தை தொடங்கியிருக்கின்றேன். எதுக்கு இந்த நடைபயணம்? இந்த ஆட்சியை, திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற நடைபயணம். போதும், இவர்கள் ஆண்டது போதும், தமிழ்நாட்டை நாசப்படுத்தியது போதும். இனி இவர்கள் மறுபடியும் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், வரமாட்டாங்க. ஒரு பேச்சுக்கு மறுபடியும் வந்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இந்த குடும்பம் குடும்பம் பெண்கள் குழந்தைகள் எல்லாம் நாசமாயிடுவாங்க, நாசமாய் தெருவுக்கு தெரு எதை வித்துட்டு கஞ்சாவையும் அப்படின்னு காக்கேன் ஹெரோயின் போதை பொருட்கள். எங்க அந்த காலத்துல நான் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் கொஞ்ச நாள் திண்டிவனத்தில் படித்தேன், ரெண்டு வருஷம். அப்பெல்லாம் படிக்கிறப்பெல்லாம் ஸ்கூல் வெளியில இந்த கமரக்கட்டு, இந்த மாங்காய் பத்தை, இந்த புளிப்பு மிட்டாய், இந்த நெல்லிக்காய் இதெல்லாம் வித்துட்டு இருப்பாங்க. தேன் மிட்டாய் இதெல்லாம் வித்துட்டு இருப்பாங்க. இப்ப என்ன விற்கிறான்? கஞ்சா பொட்டலம், மாத்திரை, போதை மாத்திரை, இந்த கஞ்சா ஸ்டாம்ப்பு, இதுதான் ஸ்கூலுக்கு வெளியிலையும் காலேஜ் வெளியிலையும் வித்துட்டு இருக்கிறானுங்க. இது திமுக தெரியாம இருக்கு, விற்க முடியும்? காவல்துறை தெரியாம விற்க முடியும்? இல்ல, அவங்க தெரிஞ்சுதான் வித்துட்டு இருக்கிறாங்க. என்னன்னா அதுல கமிஷன் எதுலையும் விட மாட்டானுங்க. எப்பேற்பட்ட மாவட்டம் இந்த மாவட்டம்? யார் பிறந்த மாவட்டம் இந்த மாவட்டம்? பேரறிஞர் அண்ணா பிறந்த மாவட்டம் இந்த மாவட்டம், இந்த மண் பேரறிஞர் அண்ணாவுடைய மண் இந்த மண். ஆனா பேரறிஞர் அண்ணா அவர்கள் திமுக தொடங்கியவர், நிறுவனர், திமுக நிறுவனர். அவர் கடைசி காலம் வரைக்கும் அறுபத்தி ஒன்பதுல அண்ணா அவர்கள் மறைந்தார். அறுபத்தி ஒன்பது கடைசி காலம் வரைக்கும் அவர் மதுவுக்கு எதிராக போராடினார். மதுவிலக்கு வேண்டும் என்று அதை நிலைநாட்டினார். உறுதியாக இருந்தார். கடைசியில அவர் முதலமைச்சராக தான் இறந்தார். அப்ப கூட எவ்வளோ கேட்டாங்க அவர்கிட்ட, அண்ணா கிட்ட, எப்படியாவது வருமானம் இல்லை அரசுக்கு, அந்த மதுவிலக்கை உடைத்து மதுவை விற்க வேண்டும் என்று அதிகாரிகள் அவருடைய அமைச்சர்கள் எல்லாம் சொன்னப்போ நிச்சயமா முடியாது, மதுவை விற்பது அரசு விற்பது. அப்போ அவர் சொன்ன வார்த்தை, குஷ்டரோகி கையிலே வெண்ணையை இருப்பது இருப்பது போன்று சொன்ன வார்த்தையெல்லாம் நம்மளால மறக்க முடியாது. ஆனா அப்படிப்பட்ட அண்ணா பிறந்த இந்த மண், இந்த மாவட்டத்தில் ஆறு மது ஆலைகளை நடத்தி கொண்டிருக்கிறது திமுக. வெக்க கேடியால மானம் ஈனம் இருந்ததுன்னா எல்லாம் பண்ணுவீங்களா ஐயா?
வெட்கக்கேடு. ஆறு மது ஆலைகள் அண்ணா பிறந்த இந்த மண்ணிலே திமுக நடத்தி கொண்டிருக்கிறது, திமுக அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த ஆறிலே ஐந்து திமுக ஆட்சிக்கு வந்து அதற்கு உரிமம் கொடுத்திருக்கின்றார்கள். வெட்கக்கேடு. இதெல்லாம் அடுத்தது இந்த நடைபயணத்துல எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்க போற நிறைய இருக்குது. இந்த நடைபயணம் ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம். தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம். தமிழக மக்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும். எல்லோரும் வாருங்கள். ஏன்னா நமக்கு எல்லா உரிமைகள் இருக்கிறது. அதுல நான் வெறும் பத்து உரிமைகள் எடுத்திருக்கிறேன். பத்து உரிமைகள். ஆனா இந்த பத்து உரிமைகளும் எல்லாமே அடங்கிடுது இந்த பத்து உரிமைகள். அரசியல் சாசனம், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, அதுல நமக்கு பல உரிமைகளை கொடுத்திருக்கிறது. அதுதான் இந்த உரிமைகள். இந்த உரிமைகள் நம்முடைய உரிமைகள். அதை நிலைநாட்டுவது, நிறைவேற்றுவது அரசினுடைய கடமை. ஆனா இந்த திமுக அரசு நிறைவேற்றிச்சா அதை பத்தி என்னன்னு தெரியாது. மக்களுக்கும் உரிமை தெரியல, திமுக அரசுக்கும் கடமை தெரியல. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கொள்ளடிக்கணும், காசு சம்பாதிக்கணும். காசு சம்பாரிச்சு தேர்தல் நேரத்தில் ஐநூறு ஆயிரம் கொடுத்தா முடிஞ்சு போச்சு. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அவர் பேர் வச்சது கலைஞர் அவர்கள். இந்த பேர் வைக்கிறப்போ ரஷ்யா அப்போ இருக்கின்ற அதிபர் ஸ்டாலின் அவர் பேர் தான் நம்முடைய இப்ப இருக்கிற முதலமைச்சருக்கு பேர் வச்சார். ரஷ்யாவில் உள்ள ஸ்டாலின் அவர்கள் அவர் ஆட்சி காலத்துல ரஷ்யாவுடைய நாடாளுமன்றத்திற்கு ஒரு நாள் வந்தார். வந்தப்போ கையில ஒரு கோழி எடுத்துட்டு வந்தார். அந்த கோழியை எதுக்கு எடுத்து வந்தார் எல்லாருக்கும் ஆச்சரியம். நாடாளுமன்றத்தில் என்னடா அது கோழி எடுத்து வந்திருக்கிறார். பிறகு அந்த கோழியை அந்த இறக ஒண்ணு ஒன்னா பிச்சு எடுத்தார். ஒண்ணு ஒன்னா பிச்சு எடுத்தார். எல்லாத்தையும் பார்த்து பிச்சு எடுத்துட்டு அந்த இறகு இல்லாத கோழி உயிரோட இருந்தது. அந்த கோழியை தரையில தூக்கி போட்டார். எல்லாருக்கும் என்னடா இது, கோழியை எடுத்து வராரு, இறக பிச்சு உயிரோட கோழியை தரையில போட்டுட்டார். பிறகு அவர் பாக்கெட்ல கொஞ்சம் தானியத்தை எடுத்து வந்தார். அந்த தானியத்தை கோழி பக்கத்துல போட்டாரு. அந்த கோழி அந்த தானியத்தை சாப்பிடுது. இறகில்லாத சாகிற நிலையில இருக்கிற அந்த கோழி ஆனாலும் அப்போ அந்த தானியத்தை சாப்பிடுது. பிறகு வேற என்ன பண்ணாரு, அந்த தானியத்தை கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அவரை நோக்கி போட்டார் அந்த தானியத்தை. அந்த கோழி எப்படியோ துடிச்சு துடிச்சு அந்த தானியத்தை வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு அவருக்கு கிட்டே வந்துடுச்சு.
அப்ப சொன்னாரு, இதுதான் மக்களுடைய நிலை. மக்கள் எவ்வளோ மக்களை புழிஞ்சு எடுத்தாலும் கடைசியில தேர்தல் நேரத்திலேயோ கடைசியில ஏதாவது இந்த மக்களை கொடுத்தா எல்லாத்தையும் மறந்துடுவாங்க அப்படின்னு அந்த வார்த்தையை சொன்னார். தமிழ்நாட்டில் அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. மக்களை எவ்வளோ புழிஞ்சு எடுத்துக் கொண்டிருக்கின்ற திமுக, மக்களை பற்றி கவலைப்படாத திமுக, பெண்களை பற்றி கவலைப்படாத திமுக, விவசாயிகளை கவலைப்படாத திமுக, நெசவாளர்களை பற்றி எந்த அக்கறை இல்லாத திமுக, அரசு ஊழியர்கள் நான் சொன்னேன் போன தேர்தலில் ஒட்டுமொத்தம் அரசு ஊழியர்களும் குடும்பம் குடும்பமா பாஞ்சி பாஞ்சி ஓட்டு போட்டாங்க திமுகவுக்கு. மீந்தி திமுக அவங்களுக்கு என்ன போட்டுச்சு? இப்போ பட்டா நாமத்தை போட்டு. இனி யாராவது அரசு ஊழியர் திமுக சார்பில் எங்கேயாவது தெருவில் ஓட்டு கேட்க முடியுமா? முடியாது, முடியாது. இன்னைக்கு பெண்கள் திமுக சார்பில் எங்கேயாவது ஓட்டு கேட்க முடியுமா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? யாராவது பெண்கள் சாலையில தனியாக போய் நடந்து போக முடியுதா? இப்போ ஒரு பக்கம் சாராயத்தை கொடுத்துட்டா, மறுபக்கம் போதை பழக்கம், எங்க பார்த்தாலும் போதை போதை. ஆயா அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கிற பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை, உங்களுக்கெல்லாம் நீங்க எந்த நிலையில இருக்கு? சென்னையில் உள்ள அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நீங்களாம் எந்த மூலைக்கு எந்த நிலையில நீங்களாம்? அதனால பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத பெண்கள் விரோத ஆட்சி இங்கே தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது.